வர வர எதுவுமே சரியில்லை. ஆ வேலை இல்லாமல் தான் இருக்கிறோமா நம்ம? வேலை வெட்டி இல்லாமல் தான் இருக்கிறோமா? ஆ எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறாங்க, வேலை வெட்டி இல்லை. ஆ சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டோன்னு நினைக்கும், நினச்சா வந்து ஒன்றுமே முடியாது. ஆ நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்கும், அதுக்கு எல்லாமே பண்ணுங்க, வேண்டான்னு சொல்ல. ஆ சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு ஆஹ வாங்க சாமி கும்பிடு சாமி, அதில் ஒரு ஆள் இருக்குது. எப்படி தெரியுங்களா? ஃபோன் பேசுனா ஒட்டு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்குது. ஆ உண்மையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது இல்லை. ஆ உண்மையாக இருக்கிறவங்களுக்கு எதுவுமே வந்து ந நம்பிக்கை இல்லாதான் போச்சு. ஒரு டாட்டு நினச்சிக்கிறாங்க நம்மளைய. ஆ இவன் இப்படி தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினச்சிக்கிறாங்க. அதனால தான் வந்து இப்படி இருக்கிறாங்க. ம் உண்மையாக இருக்கிறவன் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைனா வந்து நிற்க மாட்டான். ஆ பொய்யா நடிக்கிறவன் ஓடி போயிடுவான். ஆ ஒரு ஹெல்ப்பு கூப்பிட்டா வந்து நிற்கிறான் பாருங்க, அவன் தான் உண்மையாலுமே இது. ம் அப்படி தான் இத்தனை நாள் அப்படி தான் இருந்தேன். அப்படி இருந்திருந்தது எனக்கு இந்த இப்படி நான் இருக்கிற காரணமே இதனால தான். அடுத்தவங்ககிட்ட போய் போய் நிற்கிற நிற்கி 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 தான் இந்த பிரச்சனை எல்லாமே வருது. ம் ஒரு மைண்டில் ஒரு தாட்டு நினச்சிட்றாங்க, இவன் இப்படி தான், இவன் இப்படியே அப்படியே வச்சுக்கலாம். ஆ அந்த மைண்டு இருந்ததுன்னா தயவுசெய்து எடுத்துருங்க மைண்ட்லேருந்து. ஆ இந்த தேவையில்லாத நம்மளை என்னை பற்றி நினைக்கிறது இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. ம் அப்படி தான் இருப்பாங்களாட்டக்குது. சொல்கிறதுக்கெல்லாம் கும்பிடு ஓட்டு பக்கத்தால் நிற்க வச்சுட்டு ஆ சரிங்க சரிங்க தலையாட்டுறக்குன்னு இருப்பானுங்க இருக்குங்களா? அவங்ககிட்ட சொல்லுங்கள், உண்மையாக இருக்கிறவங்களுக்கு எதுக்குமே இது இல்லை, நம்பிக்கை இல்லை, எதுவுமே இல்லை, எந்த இதுவுமே இல்லை. எரிச்ச மயிர் வருது எனக்கு, கடுப்பு கடுப்பு மயிர் ஆக்குறாங்க எல்லாருமே. என்னைய எங்கே போனாலும் காலையிலேருந்து இம்ச மயிராக தான் போகுது. ஆ அன்னைய பார்த்தா இல்லை லூசு மாதிரி தெரியுதா? இல்லை தெரியாமல் கேட்குறேன். யாருக்காக வரோம்? அவங்களுக்காக வந்தால் அவங்க இருக்கணுமே, இருக்கக்கூடாதா? ஆ வராங்க அப்படியே அவங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க. என்னையெல்லாம் பார்த்தா என்ன இது மாதிரி தெரியுது. எல்லாத்துக்குமே அப்படிதான், உண்மையா இல்லைன்னு நினச்சிட்டாங்க. ஆ அப்படிதான் நடக்குது. உண்மையா இல்லைன்னு நினச்சிட்டாங்களா நடக்குது. ஆ உண்மையாக இருந்து இருந்து தான் இப்படி இருக்கிறேன். அவங்கள மாதிரி நடிச்சுட்டு சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு அப்படி இருந்தால் தான் அப்படி தான் இருக்கணும் மாட்டேங்குது. ஆ சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு ஆ எல்லாம் அப்படி தான், என்ன பண்ணுறது? உண்மையாக இருந்தால் தான் தப்பாட்டக்குது. ம் யாருக்காக வரோம், யாருக்காக நிற்கிறோம்? வண்டி ட்ரை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் நின்றுட்டு நடந்து வந்துட்டுருக்கிறேன் பார்க்கலான்ட்டு. ஆ நம்மள ஒரு டாட்டு அப்படிதாங்க, இது எதுவுமே இல்லை, விஷயம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க என்னை பற்றி. ஆ இவங்ககிட்ட விஷயம் எதுவும் இல்லை அப்படி தான் விடுங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை வரும். எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒரு காசு தான். காசு இருந்தால் வருவாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க, யாராக இருந்தாலும் பேச வைக்கலாம். ஆனால் வந்து உண்மையாக ஒருத்தன் வரான் பார்த்தீங்களா, அவங்களுக்கு எப்போவுமே ரெஸ்பான்ஸ் கொடுங்க. அவன் கரெக்டாக உங்களுக்கு உண்மையாக இருப்பான். நீங்கள் கூப்பிட்ட இடத்துக்கு வந்து நிற்பான். புரியுதுங்களா? அதுதான் வந்து நண்பங்கள், நண்பன்னா அதுக்கு தான் அர்த்தம். ம் கூப்பிடாம வந்து நின்றுட்டு ஆஹா வேணுங்கிறதெல்லாம் பண்ணிட்டு தலையாட்டிட்டு நிற்கிறான் பார்த்தீங்களா, அவன்லாம் இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் கூப்பிட்டோன்னு நிற்கிறான் பாருங்களா, அந்த மாதிரி யாராச்சும் ஒரு நண்பன் இருந்திருந்தா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், என் நண்பன் இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. நண்பன்ட்டு நான் அந்த நண்பன் டாபிக்கே நான் எடுக்கலை நான், இது வேறு பிரச்சனை. புரியுதுங்களா? எல்லாருமே அதுதான் சூழ்நிலை பொறுத்து தான் நடக்கிறாங்க. சூழ்நிலை வந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும். அவங்க கேரக்டருக்குள்ளே நீங்கள் உங்கள் கேரக்டரில் நீங்கள் இருங்க, நான் வேண்டான்னு நான் சொல்லலை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் வந்து எடை தனியாக போடவே கூடாது. இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி நினைக்கவே கூடாது. புரியுங்களா? அவங்க சூழ்நிலை எப்படி வேணால் மாறலாம், அவ்வளோதான். இதில் வந்து யாரையும் குத்த சொல்லணுன்ட்டுலாம் எனக்கெல்லாம் அவசியம் இல்லை. புரியுதுங்களா? நீங்கள் உண்மையாக இருக்கிறீங்கன்னா அவங்க உண்மையாக இருப்பாங்க. ஏன் உங்களை விட்டு விலகி போகிறாங்க சொல்லுங்கள், எதனால் விலகி போகிறாங்க?